தலிசாவுக்கு தரப்பட்ட தண்டனை உலக நாடுகளுக்கே ஒரு பாடம். சர்வதேச பொது மன்னிப்பு கழகம் அலறுவது ஏன்? இந்தோனேசியாவில் ஒரு குறிப்பிட்ட மதம், அந்த மதத்தினுடைய கடவுளை அவதூறு செய்ததாக யூடியூபர் ஒருவருக்கு ரெண்டு ஆண்டுகள் பத்து மாதங்கள், ரெண்டு வருஷம் பத்து மாதங்கள் சிறை தண்டனை விதித்து இந்தோனேசிய நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆனால் அவங்க அவருக்கு குறைந்தபட்சமாக நான்கு ஆண்டுகள் தண்டனை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி அரசு வழக்கறிஞர்கள் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. டிக்டாக்ல நான்கு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஃபாலோவர்களை கொண்டிருக்கக்கூடிய ரட்டு தலிசா அப்படிங்கிற ஒரு திருநங்கை லைவ்ல பேசும்போது ஒரு ஆண் போல தெரிவதற்கு முடியை வெட்டி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட மதத்தை புண்படுத்தும் விதத்துல பேசி வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அவரது இந்த செயல் சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கும் சமூக விரோத செயல் அப்படின்னு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. தலிசா இறை நிந்தனை செய்துவிட்டதாக நிறைய அந்த குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்கள்லாம் ஒரு புகார் தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு அவங்க மீது புகார் பதிவு செய்யப்பட்டு வழக்கு தொடரப்பட்டது. வெறுப்புணர்வை தூண்டியதாக சர்ச்சைக்குரிய ஆன்லைன் வெறுப்பு பேச்சு சட்டத்தின் கீழ் அவங்கள குற்றவாளி அப்படின்னு அறிவித்த சுமத்ராவின் மெடன் பகுதியில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் கடந்த திங்கட்கிழமை அவங்களுக்கு ரெண்டு ஆண்டுகள் பத்து மாதம் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்குறாங்க. அவரது பேச்சு சமுதாயத்தில் பொது ஒழுங்கு மற்றும் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்க கூடும் அப்படின்னு சொன்ன நீதிமன்றம் அவங்க இறை நிந்தனை செய்திருப்பதாக திட்டவட்டமாக தெரிவித்தாங்க. சுமார் பதினேழாயிரம் தீவுகளை உள்ளடக்கிய இந்தோனேசியா முப்பத்தி மூன்று மாநிலங்களை கொண்ட ஒரு தீபகற்ப நாடாகும். பப்புவா நியூகினியா தலைநகரம் கிழக்கு தைமூர், மலேசியா ஆகிய நாடுகள் இந்த நாட்டின் எல்லைகளில் இருக்கு. இந்த நாட்டில் பெரும்பான்மையாக முஸ்லிம் மக்கள் இருக்காங்க. ஆனால் இந்த நாடு இஸ்லாமிய நாடாக அறிவிக்கப்படலை. மத சுதந்திரம் கொண்ட ஒரு நாடாகவே அறியப்படுது. இஸ்லாம், பௌத்தம், இந்து, ரோமன் கத்தோலிக்கம், சீர்திருத்த கிறிஸ்துவம், கன்ஃபியூசியம் ஆகிய ஆறு சமயங்களை மட்டுமே அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கிறாங்க. இந்த நாட்டில் யார் ஒருத்தர் எந்த ஒரு மதத்தை புண்படுத்தக்கூடிய வகையில் செய்தாலோ, ஏதாவது பேசினாலோ, அவதூறு பரப்பினாலோ, பொது வெளியில விமர்சித்தாலோ, ரெண்டு நபர்களுக்கிடையே பேசும்போது கூட அவதூறாக ஏதாவது பேசினா கூட சட்டம் கடுமையாக பாயும். அந்த அளவுக்கு மத நல்லிணக்கத்தை கடைபிடிக்கவும் சமூக அமைதியை நிலைநாட்டவும் அரசு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுறாங்க. இந்த நிலையில தான் சர்வதேச பொது மன்னிப்பு கழகம் தலிசாவுக்கு விதிக்கப்பட்ட தண்டனைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. வழக்கம் போல கருத்து சுதந்திரம் மீதான தாக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறரை காயப்படுத்துதல், அவதூறு செய்தல், பிறரது வழிபாட்டு கடவுளை கேலி செய்தல், இது எல்லாமே கருத்து சுதந்திரம் அப்படின்னு சர்வதேச பொது மன்னிப்பு கழகம் சொல்லுமே. ஆனால் எந்த ஒரு நாட்டிலும் சமூக அமைதியே இருக்க முடியாது அப்படிங்கிற நிலை தான் உருவாகும்.
இந்தோனேசியாவில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புதிய குற்றவியல் சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தில் மத அவதூறுக்கான வரையறை விரிவாக்கப்பட்டது. திருமண பந்தத்தை மீறிய பாலியல் உறவுக்கும் தடை விதிக்கப்பட்டது. திருமண உறவை தாண்டி யாராவது உடலுறவு வச்சுட்டாங்க அப்படின்னா ஓராண்டு சிறை தண்டனையும் வழங்கப்படும். பாதிக்கப்பட்ட கணவன் மனைவி மட்டுமே புகார் அளிக்க முடியும். அதே போல திருமணத்திற்கு முன் ஒன்னா இருந்தாலும், அதாவது லிவிங் டுகெதர் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட ஆறு மாதம் சிறை, பெற்றோர்கள் மட்டுமே புகார் அளிக்க முடியும். இந்த சட்டம் அந்நாட்டு குடிமக்களுக்கு மட்டும் இல்லாமல் சுற்றுலா பயணிகளுக்கும் பொருந்தும். இந்தோனேசியா தன்னுடைய சமூக நல்லிணக்கத்தை பாதுகாக்கவும் சமூக அமைதியை நிலைநாட்டவும் மத சுதந்திரத்தை பேணி காக்கவும் நிறைவேற்றிருக்கக்கூடிய இத்தகைய சட்டத்தின் மூலமே தலிசாவுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அவங்க மீது மட்டுமல்ல, இந்து கடவுளை அதாவது பத்து மலை தைப்பூசத்தை விமர்சித்த யூடியூபர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்ய நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டு வருது. எந்த மதமாக இருந்தாலும் பாகுபாடு இல்லாமல் இந்தோனேசியாவில் அங்கீகரிக்கப்பட்டக்கூடிய பின்பற்றக்கூடிய மதங்களில் எந்த மதமாக இருந்தாலும் அந்த மதமோ அந்த மதத்தை சார்ந்த வழிபாட்டு முறைகள் குறித்தோ விமர்சித்தால் அவங்க மீது கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டு வருது. இந்தோனேசியா கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய குற்றவியல் சட்டத்துல பாலியல் தொடர்பான விதிமுறைகளை பார்த்து இது இஸ்லாமிய சட்டம் அப்படின்னு சில பேர் சொன்னாலும் கூட சமூக ஒழுக்கத்திற்கான விதிமுறைகள் அப்படின்னு இதை சொல்லி ஏற்கனவே சர்வதேச பொது மன்னிப்பு கழகம் உள்ளிட்டோருடைய எதிர்ப்பை இந்தோனேசியா கண்டுக்கல.